بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கடனான தொழுகைகளுக்கு பிறகு சலாம் கொடுத்த பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக் ஜல் ஜலாலி வல் இக்ராம் என்று ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த திக்ருகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னோம். பல இடங்களில் நாம் பார்ப்போம், இந்த திக்ருகளை கடைபிடிக்காமல், இந்த திக்ருகளை ஓதாமல், மாறாக ஜமாஅத்தாக கூட்டு துவாவை கடைபிடிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை ஆரம்பித்ததிலிருந்து தொழுகை முடித்து தொழுகைக்கு பிறகு என்ன ஜிக்ர் செய்வார்கள், அத்தனை விஷயங்களையும் நபி தோழர்கள் சஹாபா பெருமக்கள் நமக்கு அழகாக தெளிவாக சின்ன சின்ன விஷயத்தை கூட உன்னிப்பாக கவனித்து அதை சொல்ல மறந்து விடாமல் தெளிவாக நமக்கு அறிவித்து தந்திருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை. ஆனால் அப்படிப்பட்ட ஹதீசுகளில் எந்த இடத்திலும் என்ன பார்க்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு சப்தமாக துவா செய்வார், சஹாபா பெருமக்கள் கையேந்தி ரசூலுடைய துவாவுக்கு ஆமீன் சொல்வார்கள் என்று எந்த ஒரு ஹதீஸிலும் பார்க்க இயலாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக தனியாக தொழுகை முடித்த பிறகு தனிப்பட்ட முறையில் கையேந்தி துவா செய்தார் என்பதற்கும் ஆதாரம் கிடையாது. ஆம், தனிப்பட்ட முறையில் கையேந்தி துவா செய்யலாமா கூடாது, அது வேறு விஷயம். ஆனால் ஜமாத்தாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு கையேந்தி கூட்டு துவா செய்வதென்பது பிதஅத்தான ஒரு காரியம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கருடைய ஆட்சி காலத்திலோ உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலத்திலோ அந்த சஹாபா பெருமக்கள் யாரும் செய்யாத ஒரு கால காரியம்தான் இந்த கூட்டு துவா, தொழுகைகளுக்கு பிறகு செய்யக்கூடிய துவா. சரி, யாராவது கேட்கலாம், துவா தானே செய்வதில் என்ன தவறு? சரி, ரசூல் செய்யவில்லை, சஹாபா செய்யவில்லை, துவா தானே, அல்லாஹ்விடத்தில் தானே பிரார்த்தனை செய்கிறோம், ஷைத்தானிடத்தில் பிரார்த்தனை செய்யவில்லை, அல்லாஹ்விடத்தில் தானே துவா செய்கிறோம், துவா செய்வதில் என்ன தவறு? பொதுமக்களுக்கு துவா செய்ய தெரியாது, இமாம் துவா செய்வார், எல்லோரும் ஆமீன் என்று சொல்வார்கள், அதில் என்ன தப்பு என்று யாராவது கேட்டால் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கேள்விக்கு பதில் தருவதற்கு இன்னொரு கேள்வியை நாம் கேட்க வேண்டும். என்ன கேள்வி?
இஷாவுடைய தொழுகை நான்கு ரக்காத் தானே, அதில் இரண்டு இரண்டு ரக்காத்தை சேர்த்து ஒரு ஆறு ரக்காத்தாக தொழலாமே நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ். தொழுகை தானே, இரண்டு ரக்காத் கூடுதலாக தொழுதால் இரண்டு ரக்காத் தொழும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலாம் கூடுதலாக, இரண்டு ருக்கு அல்லாஹ்வுக்காக, இரண்டு ருக்கு அல்லாஹ் முன்னாடி தான் குனிகிறோம், சிலை முன்னால் என்ன செய்யவில்லை, குனியவில்லை, அல்லாஹ் முன்னால் தான் ருக்கு செய்கிறோம். இரண்டு ரக்காத்தில் நான்கு கூடுதல் சஜிதாவை செய்யலாம், அல்லாஹ் முன்னாடி தான் என்ன செய்கிறோம், சஜிதா செய்கிறோம். இஷா தொழுகை நான்கு ரக்காத்துக்கு பதிலாக ஆறு ரக்காத் தொழலாம் என்று சொன்னால் இந்த பிதாத்தை செய்யக்கூடிய மக்களே என்ன சொல்வார்கள்? இல்லை இல்லை, ரசூல் தொழுதது நாலு ரக்காத் தானே, அப்படிதான் நாம் சொல்வோம். ரசூலுல்லாஹி அவர்கள் தொழுகை முடித்து திக்ர் தானே செய்திருக்கிறார், கூடுதுவா செய்யவில்லையே. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை கடைபிடித்து நாம் நடப்பதில் தான் நமக்கு நன்மை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்தால், பிதஅத்துகளை உருவாக்கி கொண்டால், வெளிப்படையில் அது இபாதத்தாக தொழுகையா இருக்கலாம், வெளிப்படையில் பார்த்தால் அது நோன்பாக தெரியலாம், ஜிக்ராக இருக்கலாம், இப்படி துவாவாக இருக்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் அதை செய்யவில்லை என்று சொன்னால் வெளிப்படையில் அது என்னதான் அழகாக காட்சியளித்தாலும் இபாதத்தாக காட்சியளித்தாலும் அது பிதஅத், அதுதான் பிதஅத். அது அல்லாஹ்வை விட்டு இன்னும் நம்மை தூரமாக்கிவிடும், அல்லாஹ்வை அல்லாஹ்வின் பக்கம் நம்மை அழைத்து செல்லாது, அல்லாஹ்வை விட்டு இன்னும் நம்மை தூரமாக்கிவிடும். எனவே அந்த பிதஅத்துகளை தவிர்த்து நபிகள் நாயகம் காட்டி தந்த இபாதத்துகளை மட்டும் கடைபிடிக்க வேண்டும், பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஸ்னத் அஹ்மதுடைய ஒரு அறிவிப்பிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அஹ்தஸ கௌமுன் பிதஅத்தன் இல்லா ருஃபிஅ மிஸ்லுஹா மினஸ் சுன்னதி. மக்கள் பிதஅத்தை கொண்டு வந்தால் அது போன்ற ஒரு சுன்னத் உயர்த்தப்படும். இந்த ஹதீஸை நடைமுறையில் உண்மையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த மக்கள் தட்டு தகடு தாயித்து போடுவார்களோ அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், ஒரு நாளும் ஃபலக் நாஸ் சூராவை ஓதி ஊத மாட்டார்கள். ரசூலுடைய சுன்னத் என்ன? உடம்பு சரியில்லையா, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லையா, ஃபலக் நாஸ் ஓத வேண்டும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும், குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஷிஃபாவை தேட வேண்டும். யார் தட்டு த தகடை பயன்படுத்துவார்களோ, தாயித்து போடுவார்களோ அவர்கள் இந்த சுன்னா முறைப்படி அமல் செய்ய மாட்டார்கள், ஓதி பார்ப்பது. சரி, யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுவது இல்லாத பல ரசம் ரிவாஜ் என்கிற பெயரில் சடங்குகளை செய்வார்களோ, குழந்தை பெற்றெடுத்த பிறகு அநேகமாக நாற்பதாவது நாள் அல்லது அடுத்து ஒரு ஏழாவது நாள் என்று எல்லாம் செய்வார்களோ, பர்த்டே கொண்டாடுவார்களோ, அந்த மக்கள் அகீகா செய்வார்களா? கவனித்து பாருங்கள், செய்ய மாட்டார்கள். பிதாத்து செய்பவர்களுக்கு சுன்னா செய்யக்கூடிய நபி வழியை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. அதே போல் தான் அன்பானவர்களே, தொழுகைக்கு பிறகு ரசூல் செய்யாத ஒரு காரியத்தை கூட்டு துவாவை செய்தால் தொழுகைக்கு பிறகு ரசூல் அவர்கள் ஜிக்ர் செய்வார்களே, அந்த ஜிக்ர் செய்யக்கூடிய பாக்கியம் அந்த மக்களுக்கு கிடைக்காது. அவர்கள் என்ன செய்வார்கள்? தொழுகை முடித்து பிதத்தான அந்த கூட்டு துவாவை செய்துவிட்டு எழுந்து சென்று விடுவார்கள். திக்ர் என்கிற ரசூலுடைய அந்த சுன்னாவை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்காது. ஒரு பிதஅத் வந்தால் ரசூலுடைய ஒரு சுன்னா அங்கிருந்து உயர்த்தப்படும், அது செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. எனவே அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை கடைபிடித்து சுன்னா முறைப்படி, குர்ஆன் ஹதீஸ் முறைப்படி இபாதத் செய்தால்தான் அது அல்லாஹ்வின் நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும், கூலியை பெற்றுத்தரும். அதை கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தை நம்மால் அடைய முடியும். பிதஅத்தான காரியங்களை தன்புறத்திலிருந்து உருவாக்கி நாம் இபாதத்தாக நினைத்து செய்தாலும் இன்னும் அல்லாஹ்வை விட்டு நாம் தூரமாக சென்று விடுவோம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய கோபம் தான் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்காது. மாறாக நரகத்தின் பக்கம் தான் அந்த பிதஅத் ஈட்டு செல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு முஹ்தஸத்தின் பிதஅ, ஒவ்வொரு புதிய விஷயம் பிதஅத்தாகும். வகுல்லு பிதஅத்தின் ضலாலா, ஒவ்வொரு பிதஅத் வழிகேடாகும். வகுல்லு ضலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடு நரகத்தில் போய் சேரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சுன்னாவை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. பிதஅத்தை முழுமையாக தவிர்ந்து சுன்னாவை மட்டுமே பற்றி பிடித்து வாழக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.